ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு பட்டியாலா pant cutting video பார்க்கலாம். இந்த பேண்ட்டோட ஹைட்டு வந்து 42 inch, belt part 8 inch, bottom part 34 inch. நான் இப்போ பேண்ட் கிளாத்தை 2 மீட்டர் கிளாத்தை நான் 4ஆக மடித்து போட்டிருக்கிறேன். ஃபோல்டிங் சைடு ஏன் சைடு இருக்கிற மாதிரி, ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி நான் மடித்து போட்டிருக்கிறேன். கீழே நம்ம கேன்வாஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அதுக்காக ஒரு 2 இன்ச்சு கிளாத்து நான் மடித்து அடிக்கிறதுக்காக நான் விடுறேன். இப்போ நம்ம வந்து பாட்டம் பார்ட் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இதோட ஹைட் வந்து 34 இன்ச்சு. டோட்டல் ஹைட்டு வந்து 42, பெல்ட் பார்ட் 8 இன்ச்சு. அதை நம்ம லெஸ் பண்ணும்போது மீதி இருக்கிற 34 இன்ச்சை நான் பாட்டம்க்கு நான் வச்சுக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து பட்டியாலா பேண்ட்டுக்கிறதுக்காக ஃபுல்லாக இருக்கிற 22 இன்ச்சஸ் அப்படியே நான் வச்சிடுறேன். சீட் அலவன்ஸ்க்காக 8 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். கீழே பாட்டம் காலோட அளவுக்கு வந்து 6.5 இன்ச்சஸ் அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ண இடத்துலேருந்து நம்ம டாட் டாட்டாக ஒரு அழகாக ஒரு வளைவாக கொண்டு போய் நம்ம சீட் அலவன்ஸ் மார்க் பண்ண 8 இன்ச்சிட்ட நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். மார்க்கர் அவ்வளோவா தெரியல, நான் நல்லா ப்ரெஸ் பண்ணி போடுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து சுடிதார் டாப் கட் பண்ணுற வீடியோ பார்த்தோம். இப்போ அதோட பேண்ட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணிகிட்ருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பாட்டம் பகுதி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துல நான் நாச்சஸ் போட்டுக்கிறேன். பெல்ட் பார்ட் நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு மீதி இருக்கிற கிளாத்தை 4 கிளாத் இருக்குது, அது நான் அப்படியே நான் போட்டிருக்கேன். மேலே நம்ம நாடா ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு 2 இன்ச்சு கிளாத்தை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அது கரப்பாகிறதுனால நமக்கு 2 இன்ச் கிளாத் போதும். இது பெல்ட் பார்ட்டோட ஹைட் வந்து 8 இன்ச்சஸ். ஸோ 8 இன்ச்சஸ்க்கு நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன்.
இடுப்பு சுற்றளவு பெல்ட் பார்ட்டோட லென்த்து வந்து 42 இன்ச்சு. 42 இது 4 கிளாத்தாக இருக்கிறனால நான் 4ஆக டிவைட் பண்ணும்போது நமக்கு 10.5 வருது. சேம்க்காக ஒரு 1.5 நான் எக்ஸ்ட்ரா சேர்த்து நான் 12 இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணுறேன். நம்ம 4 கிளாத்தை ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த 1.5 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கிறேன். நான் கீழே வந்து நான் மடிச்சு அடிக்க கீழே ஜாயின் பண்ணுறதுக்காக சீம்க்கு நான் விடலை, அது ஒரு 1/2 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான ஒரு பேண்ட் கட்டிங் வீடியோ தான் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்மளுக்கு நம்ம கட்டிங் முடிச்சிட்டோம். பேண்ட் வந்து ரொம்ப ஈஸி. இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். Thank you friends. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.